உங்களாட்ட செல்வா எல்லாத்தையும் தாங்கி கொண்டு நாம் வாழ்றோம். சட்டி எப்படி
திடீர்னு இப்படி ஒரு கேள்வி கேட்டு போட்டேன், நான் எழும்பட்டு உண்டு. மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. நல்ல வடிவா வந்துட்டு அவிஞ்சிட்டு தானே.
எங்க அடி வீட்டில் வராங்க இவ்வளோ நேரம் தட்டு போட்டு எனக்கு தர
சுட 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 கோழி முட்டை இப்ப.
புட்டுக்கு செய்யும் இவன் கோப்பை அடிச்சு போடு.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான் பிஸியா
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் வளமை போல் வந்துட்டு எங்கள் வீட்டு முத்தத்தில் வந்து நிற்கிறோம்.
முத்தத்தில்
உண்மைக்கு வந்துட்டு இப்படி வீடியோ எடுக்கிறாக்கான காரணம் வந்துட்டு ஒருத்தருமே வந்து வீடியோ எடுக்கிறாக்கண்டு இல்லை. அப்போ நானும் அம்மா நிற்கிறதால வந்து நான் செல்ஃபியில் பிடிச்சி எடுத்து நிற்கிறேன். என்னமாம்மா அப்போ உண்மைக்கு வந்துட்டு அம்மா பாருங்க இப்படி இப்படி ஒரு செல்ஃபி பிளானில் பைக் கேட்க இன்னொரு வடிவாக இருக்கண்டு பாருங்க. உங்க பாருங்க, அந்த இப்படி சொன்ன உடனே நம்ம இப்போ பார்க்குறாண்ட ஒரு வடிவாக தான் கிடக்குச்சு. நல்ல வடிவாக கிடக்கு. அப்போ அம்மாவுக்குமே வந்து இன்றைய கொஞ்சம் வந்து அம்மா இந்த அப்செட் அன்றைக்கிற மாதிரி கிடக்கு. என்னதுக்காண்டி உடம்பு கொஞ்சம் மேலாம கிடக்கு அம்மா.
வெயில் வந்துக்கிறா ஏழாடு
அந்த வெயில் வக்கைக்கு உண்மைக்கு வந்து சரியான ஒரு வக்கையாக கிடக்கு. எங்கள் வீட்டையுமே நாங்கள் அந்த நஞ்சு மரவள்ளியே ஒன்று பண்ணி வைக்க போகிறோம். என்ன வாசல்ல
நஞ்சு மரவள்ளி
நஞ்சு மரம்
இணல் மரவள்ளி வந்துட்டு வாங்கி வைக்க போகிறோம். என்னண்டா அப்போ தான் கொஞ்சம் குளிர்மையாக இருக்குமெண்டு. ஏன்னா அங்கே வீட்டை சரியான முறைக்கு வெயிலாக கிடக்கு என்ன முன்னுக்கு. உண்மைக்கு நாங்கள் இதில் நிற்கிறாங்க காரணம் இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்துட்டு வித்தியாசமான ஒரு சமையல் இல்லாமல் செய்ய போகிறோம். அதை தான் நீங்களுமே பார்க்க போகிறீங்க. உண்மைக்கு வந்துட்டு நல்ல ஒரு சமையல் அப்படின்னு சொல்லலாம்.
பேரப்புறம் வைப்பேன் கடைசியா வராதடா எனக்கு வாயில அது சொல்ல
இப்போ சொல்லுங்கள் பேர். வாயில பேர் வேறா, பேரை நாங்கள் வந்து பிறகு தான் வைக்க போகிறோம். என்ன அண்ணே அம்மா இங்கே பாருண்ணே, அம்மா பிறகு பூரா அணைச்சிக்கிட்ட வா அம்மா.
நுழையாதான் பேவண்டி நுழையா.
அம்மா பிடிச்சி வச்சுட்டுங்க கொஞ்சம் அம்மாவை
எங்கடா போற?
அடுப்பு மூட்டை
அடுப்பு மூட்டை போகிறோம் அம்மா. இப்போ நாங்கள் வந்துட்டு ஒரு சமையல் இல்லாமல் செய்ய போகிறோம்.
போட போறாவாம்.
அதை தான் நீங்களுமே பார்க்க போகிறீங்க. தொடர்ச்சியாக அந்த வீடியோ பாருங்க.
நாங்கள் எப்பவும் சமையல் செய்வோம்.
ஓ, தொடர்ச்சியாக அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போகிறாங்க முன்ன சேனல்காரன் பெஸ்ட் டைம் வரீங்கண்டா
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
இப்போ
அதிலே பெல் பண்ண சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும்.
எப்போவாம்.
உண்மைக்கு வந்துட்டு முட்டையில் தான் வந்துட்டு வித்தியாசமாக ஒரு சமையல் என்ன
இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளும்.
முட்டையில் வந்து வித்தியாசம் செய்ய போகிறோம். தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் அடுப்பில் அதை மூட்டிட்டு அப்படி என்னென்ன தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே பார்க்க வந்துட்டு சமையல் செய்கிறாக்காண்டி இருக்கணும் என்ன.
பாப்போம் இருக்கிறோம்.
ஓ, இப்போ என்னென்ன செய்ய போறீங்கன்னு சொல்லுங்க.
இப்போ நாங்கள் அந்த முட்டை மஞ்சூரியம்
மஜூரியம், முட்டையில் மஜூரியம் செய்ய போகிறாவாம்.
மசூரியம்
அது
ம்
மசூரி
நல்லதா. நான் அது தக்காளி சோஸ் விடுறாடா. நான் தக்காளி சோஸ் இல்லையாடா.
இது என்ன கடை?
இல்லைதானே. அப்பப்போ ரெண்டு தக்காளி பழத்தை போடுவோம்.
தக்காளி பழம்.
இது வெங்காயம்,
முழுசம்பளம் வரும்.
ம்
பச்சை மிளகாய், கருவேப்பமில்லை,
அவ கறிக்கா காட்டுறேன்.
ஏதோ சொல்கிறா கேளுங்க என்னண்டு.
ரம்பை, உள்ளி, மற்ற இதெல்லாம் மிளகுத்தூள், இது தூள், இது மசாலா தூள் எல்லாம் இந்த சீரோட எடுத்து வச்சுக்கிறாக்கு.
ம் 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 ஓ ஓ எத்தனை முட்டை?
இது முட்டை. எத்தனை முட்டை கிடக்கு?
நான்
4. இது
இது கடலைம்மா அரிசிம்மா எல்லாம் கிடக்கு.
ஆ ம் சரி, என்ன கொஞ்சம் பயப்பட்டு பயப்பட்டு கேட்கிற மாதிரி கிடக்கு, என்ன விளக்கம்?
எப்படி செய்யறேன்னு பாப்பேன்.
இங்க பாருங்க, இல்ல ஏன் பயப்படுறீங்க?
நான் பயப்படல, நானே பயப்படுவேன்.
அப்ப அப்ப பிஎஸ்எம் இருக்கு மேடம்.
முட்டை முழுசா வைக்கிறோம்.
முள்ளு சாவிக்கிறத சட்டியை வச்சுட்டு தண்ணி அவியணும் அந்த கைவிடி சட்டியில.
ம் சரி, அப்படியே பாருங்க. அந்த முட்டையை தான் வந்து அடிச்சு விட போறோம். நானும் பாரு, நம்ம முட்டை ஒரே நான் தான் அடிக்க போறேன் முட்டை. எனக்கு விருப்பம் பண்ண முட்டை அடிச்சு விடுறது.
வேண்டாம்.
ஓ ராய், பார்த்தீங்களா நல்லா கிடக்கு. சரி, மேட்டை முட்டை நான் உடைக்கிறேண்ணே. நம்ம 5 முட்டை உடைக்கணேம்மா.
என்னண்டு
பாருண்ணே, எண்ணி பாருண்ணக்கா.
நாளோட நான் விடுறேன்.
நாங்களுமே வந்து முட்டையை உடைப்போமே.
ஒழும்பட்டே ஒழும்பட்டேடா
இங்கே பாருங்க, ஒற்றை அடியில முட்டை இல்லை பயப்பட கூடாது.
ஓமடா
கடவுளே, என்ன இப்படி ஒரு கேள்வியை கேட்பேன்?
நீ போனி அம்மா.
என்ன திடீர்னு இப்படி ஒரு கேள்வி கேட்டு போட்ட நான் எழும்பட்டோண்டு.
அம்மா வரைக்கும் அந்த கைவிடி
டேய்,
நீ அடிச்சு விட
நான் பயந்து வந்து இவங்க கேட்ட கேள்விக்கு
ஏன்னா அடியடா 2 இதோட 3
தள்ளி ஒட்டி விட்டாங்களே.
மாட்டு ஒற்றை அடி தான் அடிச்சேன் தெரியுமா?
தெரியும்.
ஏதோ சரியா நம்ம
<laughs> ஒற்றை அடி அடிச்சேன் நானுங்க உண்மையா.
இதுதான். அங்கால போடு.
வெட்டிக்காரன் முட்டி அடிக்கிறான்.
இது கோது கிடக்கட்டும், பிறகு டேஸ்ட் பண்ணுவோம்.
அந்த கோவில்ல நான் அந்த இது செய்வேன், அந்த கத்தரிக்காய் அளவா உடைச்சு எடுத்தா தடியெல்லாம் கவர் தடி வச்சு அதுக்கு கலர் மாதிரி அடிச்சு டிசைன் அந்த பள்ளிக்கூடத்துக்கு இருக்க விளையாட்டு
என்ன கத்திரிக்காய்? ஆ ம் அம்மா முதல்ல எங்களுக்கு ஒரு பொம்மை செஞ்சிருந்தோம் சரியோ? அந்த என்ன பொம்மைன்னு சொன்னா எனக்கு கண்காட்சிக்கு தெரியும், எனக்கு ஒன்று மில்லியன். அப்போ அம்மா எனக்கு
முட்டை கோதை வச்சுட்டு அதுக்கு எல்லாம் கீறி
அப்போ அம்மா எனக்கு என்ன செஞ்சிருந்தோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, உண்மைக்கு வந்துட்டு அந்த ஓம பாட்டல் போத்தல்னு சொல்லி இங்கே ஒன்று இருக்கு, ஒரு மஞ்சள் கலர் போத்தல் மாதிரி. அதுக்கு மேலே வந்துட்டு முட்டை கோதை வச்சு போட்டு தலைமுடியெல்லாம் கீறி ரெண்டு கண் வச்சு வச்சு நீட்டெல்லாம் செஞ்சிருந்தோம் அம்மையா.
தொண்டுக்கெல்லாம் அடிச்சு.
அதை மறக்க மாட்டேன் எப்பவுமே. இது ரெண்டு மூணு அடி எடுக்கணும் போல. இங்கே பாருங்க முட்டையை கிட்ட கொண்டாந்து. ரைட், இங்கே பாருங்க 4 முட்டையும் நல்லபடியாக போட்டாச்சுன்னு.
இது எல்லாத்துக்கும் உப்பு போடுறானே, இப்போ இதுக்கும் கொஞ்சம் போடுவோம், அப்போ நல்லா இருக்கும்.
ம் ம் சரி போடுங்க.
போட்டுட்டு கொஞ்சம் போடுடா, கொஞ்சம் மிளகு தூளும் போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இதெல்லாம் கலக்கணுமே. ம் அந்த கரண்டி எடுத்தாங்க கலக்கும். ம் மிளகு தூள் என்ன இப்போ மணியாக தான் கிடக்க போகுதுங்க.
மணி எல்லா இடம் இல்லாமல் அதை வடிவா கரெக்டாக நான் அடிக்கிறேன்.
இங்கே போய் அதான் என்ன கலக்குறது
அம்மா மூட்டுறேன் அம்மா.
எந்த கட்டி கொண்டு வாங்க
கைவிடி இரும்பு சட்டி இங்க எப்படி இந்த ஒரு வந்துச்சு
பாப்போம். கலக்குறாம்மா பாருங்க. இப்படி கலக்கினா மிளகு தண்ணியை புறம்பால வருது.
இல்லை?
இதுகளையும் போட்டு அப்படியே இருக்குல்ல.
ஆ
அப்போ
பங்கது
ஆமா பாருணே அம்மா, வேண்டாத வேலை பார்க்காது.
சரி ஓகே. உண்மைக்கு வந்து நல்லபடியாக கலக்காக்கி அப்படியே அப்படியே சட்டிக்கலாம் அடுப்பை மூட்டி போட்டு சட்டியை கொண்டு வந்து நாங்கள் எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம்.
அடுப்ப மூட்டிட்டு
உண்மையாக மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க, நல்லா இருக்கும். ஓகே, இப்போ நாங்கள் எப்படி செய்யணும் பார்ப்போம்.
சர்க்கரை பண்ணா சப்போட்டா
ஆமாம், இப்போ முட்டையெல்லாம் அடிச்சிட்டோமே என்ன?
ஓம்
இங்கே பாருங்க, முட்டையெல்லாம் நல்லபடியாக மிக்ஸ் பண்ணியாச்சு என்ன?
இதுக்கு விட்டு அவிய வைக்கப்புறம்
இது என்ன கேக் சும்மா செய்கிற சட்டு மாதிரியே நம்ம இதே எனக்கு இப்போ போடுறீங்க அதுக்குள்ள?
ஆமாடா. இதுக்கு விட்டுட்டு அதுக்கு தண்ணி கொதிக்க அவிய வச்சுட்டு 10 நிமிஷம் அவிய வச்சுட்டு எடுத்துட்டு துண்டு துண்டா வெட்டிட்டு இந்த சேரிகளை சேர்ப்போம்.
ம் ஆ ம்
அதுக்கிடையில
ஆ ஆமாம்மா நோய் அம்மா அம்மா இப்போ நீங்கள் இதை அடுப்பு மூட்டிட்டீங்கல்ல, என்னம்மா மூட்டினீங்கள்?
ஓங்கு வேண்டி பாரு.
உங்களோட அடுப்பு மூட்டின அனுபவம் எப்படி கிடக்கு?
அது அணி அம்மா, அதுக்கு ஒரு ஸ்டாண்டு வச்சா நல்லதானே.
ஆ
ஆனா அது இல்லை இல்லை எங்கள்கிட்ட.
எங்க
அப்புறம் நீ வச்சாலும் இதுக்கு மேல வச்சு மூடி விடுறானே அவிஞ்சிடும்.
ம் சரி காணும்மா. நீங்கள் வலிச்ச அப்புறம் சட்டியில் தெரிஞ்சிரு. இங்கே அப்படி இங்கே பார்த்தா தெரியும்.
எனக்கு இந்த முட்டையாள் இதுகளண்டா கொஞ்சம் மேலே வச்சு
இங்கே பாருங்க, இதுக்கு மேலே வந்துட்டு இங்கே பாருங்க சட்டி வச்சு அதுக்கு மேலே ஒரு கிண்ணம் வச்சு கிடக்கு, தண்ணி விட்டு என்ன அவிய வைக்கிறாக்காண்டி. இப்போ என்ன செய்கிறீங்க?
நாங்கள் இப்போ தண்ணி கொதிக்கட்டும்.
தண்ணி கொதிக்கட்டும் என்ன? தண்ணி கொதிக்கட்டும். இப்போ நாங்கள் அடித்து வச்ச முட்டை
இதுவரை என்ன
மூடி விடுவேன் வச்சு.
மற்ற இதுகளை எல்லாத்தையும் போடணும் என்ன?
ஆடா மூடி விடுற வச்சு
ம் ஆ மூடி விடுங்க.
போறேன் கொதிக்கட்டும் தண்ணி.
கிண்ணியெல்லாம் ஓடி தெரியுது.
அதை ஓடி திரிக்காட்டு கண்
தண்ணி கொதிச்சா வைக்க மாட்டீங்க பிறகு. ஆமாம் ஆ வைங்க அப்படி தூக்கி.
ஓ அதைத்தான்
ஆமாம்மா நடுவில் வைங்க, விழுத்திடாங்க பிறகு.
சுட்டு விட்டா போட்டு விடுவேன்.
ஓ
ஆமா நேர அது அமர்ந்துடும்.
ரைட்.
மூடனேம்மா
இப்போ எனக்கு அப்படி தண்ணியை வச்சு தான் நாங்கள் அப்படி மூடி விட்டோமே.
பாருங்க.
ஓ
மூடனே.
ஆ
ஆ சாதுவா ஆடுது.
சரி
ஆடுதுன்னு.
பே வந்தது.
சரி ஓகே, நல்ல அப்படியே அவியட்டும் என்னம்மா.
இனிமே இது கலப்பம்.
எதுக்கல? ஆ
நாங்கள் வட்டி போட்டது பிரட்டி எடுக்க
ஓ
பிரட்டி போடுறது என்ன?
இந்த மாவை போட்டு
இது ஏற்கனவே நாங்கள் செஞ்சோம் நாங்கள்.
இல்லை
அது இது இல்லை பான் இல்லை.
சரி இது கடலை மாவு போட்டதுக்குள்ள கடலை மாவு மற்ற வந்துட்டு மிளகுத்தூள்.
ம் கொஞ்சம் டேஸ்டாக இருக்குமா இல்லை?
ம்
மிளகாத்தூள்
மிளகாத்தூள் மற்றது மசாலா தூள்.
மசாலாத்தூள் சொல்லி சொல்லி தரியோ
ம் ம் என்ன தெரியும். ம் வேறு ஆ
இதெல்லாம் போட்டு கரைச்சி வைப்போம். கரைச்சி வச்சுட்டு பிரட்டி எடுக்க சரி.
சரி என்ன இப்போ அவங்க ரெண்டு பேரும் நல்ல வடிவாக இருந்து சமைக்கணுமா?
என்ன பிரட்டி எடுக்கிற?
என்ன
ரெண்டு ஆமாம் ரெண்டு
அவ இருபது என்ன? அவ
இதுதான் அம்மா அம்மா கேட்குற என்ன பிரட்டி எடுக்கிறதா?
அம்மானே. ஓ ம்
உப்பு அதுக்கும் போட்டு நாங்கள்லாம் இதுக்கும் போடுவோம். அப்போதானே சுவை கூடலாம் இருக்கும்.
ஆமாம் ரெண்டு வயசு போன அம்மாக்களும் நீட்டாக சமைக்கணும் என்ன?
ஏன்டா என்ன அப்படி சொல்ற?
அம்மாக்களும்
அம்மா வயசு பண்ணாலடா
ஓ ஓ என்னோட வயசு போனால்தான்
அப்படி சொல்லாத நீ.
சரி, வயசு குறைஞ்சாலும்
வெற்றிலை பட்டி எடுத்துண்டா அவன்
இங்கே பாருங்க நல்லபடியாக குழாச்சி நாங்கள் வைக்கணும் என்னம்மா.
இந்த மனுஷன் இந்த நிரம்பத்தில் வர்றதுன்னு கேட்கிறேன்.
நல்லபடியாக மிஸ் பண்ணிட்டு நாங்கள் பார்ப்போம்.
தெரியுமா?
அம்மாவுக்கு என்ன வேணும்?
வெற்றிலை
வெத்தில பட்டி எடுத்துட்டு வாவாம்.
வெத்தில போட்டு சமைக்கிற டைம் சாப்பிடக்கூடாதுன்னு வள்ளுவர் சொன்னவர்.
நல்லா இருக்குது.
ம் சரி, நாங்கள் எல்லாரும் மிஸ் பண்ணிட்டு
இல்லை இந்த துண்டு ஒன்று
வள்ளுவர்
பார்ப்போமா. இப்போ வந்துட்டு அவிஞ்சிருக்கு வேணாம்மா.
இங்க பேர்.
ஓகே பார்ப்போம். இங்கே பாருங்க நல்ல வடிவாக வந்துட்டு அவிஞ்சிட்டு தானே.
எடுக்கணும்.
ஓ அம்மம்மாக்குமே வந்து வெத்தில கூட எடுத்து கொடுத்துட்டேன்னு பாருங்க சாப்பிட்றா இருந்து.
சுடு மறக்குது.
அம்மா என்னண்ணே அம்மம்மா வெத்தில சாப்பிட்றா டீசென்ட் இல்லாமல்
நம்ம எனக்கு தான் வேணும்.
உங்க அம்மா பழகினீங்கன்னா நல்லா தான் இருக்கும்.
ஆறட்டும் இஞ்சி நல்ல இதாக கிடக்குறேன்.
நல்ல சொப்டா வந்துட்டு என்ன இப்போ நல்ல சொப்டா வந்துட்டு நல்லா அப்படியே ஆறட்டும் வேணாம்மா.
ஓ ஆறட்டும்.
இங்காலுமே இதாக கரைச்சி வச்சிருக்காம்மா.
ஆறுனா அப்புறம் இஞ்சி இதுகளை அப்படி எடுத்து விட தானே வரும்.
ம் ம் இது இனிப்பு கூட இன்னும் நல்லா இருக்கு மணி.
அப்படியும் செய்யலாம்.
ம் ம்
ஆனால் இதுகள் போட்டு செய்யல, அது அப்படியே ஃபுட்டிங்.
ஃபுட்டிங்.
தண்ணி இருக்க விட்டுட்டு வைக்க
அதை எடுத்து விடணும்.
சரி, அது இங்கே நாங்கள்
அதை இறக்கி விடு.
இது ஆறட்டும்.
எடுப்போம் படிப்பாங்க. ஏம்மா இப்போ முட்டையெல்லாம் நல்லபடியாக வட்டி எடுத்தாச்சு. நீங்கள் பாருங்க, நல்லா வட்டி எடுத்தீங்க.
இனிமேல் நான்
எனக்கு கொண்டு வைங்க, கொஞ்சம் சாப்பிட்றாங்க.
ஏன் இப்படி துண்டு துண்டாப்புல
வட்டி போட்டு
நல்லா இருக்கு பாருங்க. வேறு லெவலில் தான் நம்ம வந்து செய்கிற எல்லாமே. என்ன வித்தியாசம் வித்தியாசமாக யோசிக்கிறீங்க நம்ம.
ஓ ஆ அவ்வளோ
ம் பெரியம்மா உங்களுக்கு செய்ய தெரியுமா அப்படி எல்லாம்?
அதிகமா இதை விட டபுள் மடங்கா செய்வா.
ஆ பெரியம்மா
நக்கல்.
பாத்தீங்க, பெரியம்மா சொல்கிறா இல்லை செய்ய தெரியான்னு.
எங்கே போடுறாங்க? சின்ன சின்ன
ஆ
ஓ அப்படித்தானே மாமா, அப்படித்தான் செய்ய போறேன்.
ம்
நீங்களா இருக்கிற பொரிச்சு எடுக்கிறது.
என்ன விடாங்க
இதை பொறிக்கிறது பிறகு ஐயோ எப்படியான வீடியோ வந்திருக்க மாட்டேன்.
ஓ ஓ
விடட்டேன் பார்த்தா என்ன எதுக்கே
எண்ணெய் விடுங்க. ஆ விடுங்க. இதுக்கு அவங்க எதுக்காம விட போறீங்களே,
ஓ ஓ
இருந்துச்சா
விடுங்க.
சட்டியை கழுவிட்டு வச்சிருக்கலாம்.
அது மேலால கிடக்கட்டும்.
அது ஏன் விடாட்டே இருந்துச்சா?
அம்மா ஓம் அம்மாக்கு அந்த என்ன
என்னென்ன போடுறான் போட்டான் முன்ன.
ஒன்றும் போடுறீல.
ஓஹோ, இது பிராட்டி எல்லாத்தையும் போட்டுது பிராட்டி.
சரி என்ன இங்கே வாங்க.
இதை வெட்டி போட்டு
எண்ணெயுமே வந்து நல்லபடியாக கொதிக்குது என்ன.
இது நல்லா இதா வரும் இல்லை
ஓகே, இங்கே பாருங்க, அந்த மசாலா தூளுக்கு வந்துட்டு அம்மா போட்டு பிரட்டுறானே.
என்னம்மா எல்லாத்தையும்.
இந்த தண்ணி விடாமே கொதிக்குது அம்மா.
ஆமா நல்லா இதாண்டா அம்மா.
நல்லபடியாக மிக்ஸ் பண்ணுறேன் அம்மா.
எங்கனம்மா எல்லாம் முடஞ்சு கொடுத்துருமில்லோண்ணா
ம் ஓ அதுதான் ஒட்டும் புற என்ன
உடஞ்சா கட்டிக்கான இடாக்கும் பாருங்க, சத்தம் கேட்குது.
எண்ணெய் கொதிக்கவே இல்லை.
இவ்வளோ குமுளி குண்டுது
கொதிக்கல என்ன? கொதிக்கலையேம்மா,
போச்சுது.
அது சும்மானே. உங்களுக்கு மாதிரி பார்த்தீங்க இந்த அடுப்பு அடுப்பு நாச்சி அதை வைக்கணும் ஃபஸ்ட்டுக்கு.
பெஸ்ட்டு.
சரி ஓகே, இங்கே வாங்க. நல்ல வடிவாக வந்துட்டு எல்லாம் புரியுது.
இப்படியே எல்லாத்தையும் பொரிச்சு எடுக்கணும்.
ஆ ஓகே, இதே மாதிரி நாங்கள் எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துட்டு பார்ப்போம்.
இப்படியே எல்லாத்தையும் பொரிச்சு.
ஏன்னா கொஞ்சம் லேட் ஆகுது, நாங்கள் பொரிச்சு எடுத்து போட்டு பார்ப்போமே. என்னம்மா இது எல்லாத்தையுமே நல்லபடியாக பொரிச்சு எடுத்தாச்சு. என்னம்மா இங்கே இப்போ அவங்க நல்ல வடிவாக வந்துட்டு எல்லாம் நாங்கள் பொரிச்சு எடுத்துட்டோம்.
ஆ
அப்படி வந்து இங்கால எல்லாத்தையும் போடுவோம்.
இதை போடுறது
என்ன?
உள்ளி போடுவோம்.
பச்சை மிளகு
ஓ
உள்ளி மிஞ்சியும் பாருங்கோ.
எங்கே மஞ்சி?
ஃபர்ஸ்ட போய் ரெண்டு கொண்டாட்டான்.
ஆ இங்கே வெங்காயம் போட போகிறாமா அவன்.
போய்
ஆமா, அப்பதான் நம்ம இஞ்சியில அம்மா அந்த பச்சை வாசம் நல்லா அடுபடணும்.
ஆ
அதுக்கு பிறகு அம்மா இந்த வெங்காயத்தை போடுவோம்.
ம் ஆ
பெருசு பெருசா கட் பண்ணிக்கிறதுக்கு நல்லா இதண்டக்கூடாதான்.
ம்
எங்கே அடி வீட்டில் வராங்க நீங்கள்
நான் உனது அம்மா விரதம் கொண்டு என்ன சேர்த்து விட்டேன். அம்மா இப்படியே இருந்து சமையல் வீடியோ தான் போட போறான்னு சொல்லி ஒரு இதுல கொண்டு சேர்த்தவன் சமையல் வீடியோ பழவனே என்று.
ம்
பச்சை மிளகாயம் போடுவோம் என்ன. இப்பதான் அங்கே அங்கே
ஓகே, பச்சை மிளகாயம் போடும்.
தக்காளி
கழுவு.
ஏற்கனவே ஒன்று விழுந்துரு பச்சை மிளகாய்.
தக்காளி தக்காளி பழம்
இரவு நேரம் ஆச்சா? இரவு நேரத்தெல்லாம் செய்கிறோம் சமையலை.
அது புட்டுக்கு இதுக்கு ரொட்டி, அந்த சப்பாத்தி மாதிரி பூரி அதோட தொட்டு சாப்பிட செம்மையா அப்படின்னு சொல்ல வேணும், வேற லெவல்.
ஓகே. ம் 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 மண்ணு ஏன் இருக்கு மேனே? ம் ம்
இது வெங்காயம் நல்லா வதங்கக்கூடாது.
ஓ
தக்காளி சோஸ் இல்லை, அதால நான் தக்காளி குழம்பு போடுறேன்.
ஆ ஆ இன்னொரு அறிவாளின்னு பார்த்தீங்களா அம்மா இவ்வளோத்துல ஒருத்தரையும் யோசிக்க மாட்டோமே.
இதுக்கு இப்ப பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் உப்பு போட்டதல்லோ,
போடு.
ஆம்
இப்ப இதுக்கும் கொஞ்சம் போடுவோம், அப்பதானே பிடிக்கும். அது கொஞ்சமா போடுவோம், எதுக்கும் போட்டதல்லோ, கொஞ்சமா போடுவோம்.
ஆம் ம் கொஞ்சம் உப்பு மேலே கடைசியில் சம்பியாக சாப்பிட கிடப்போம் கொஞ்சம் சோத்தோட என்ன.
ஓய் புட்டியா வச்சு போட்டு சாப்பிட்டு காட்டுறதுக்கு
ஓய் இல்லை
நீங்க ரெண்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்க. நிலாவுக்கு புட்டோட சாப்பிடலாம்.
சரியா? ஓகே, அப்போ நாங்கள் வந்துட்டு நல்லபடியாக வதங்கணுமே நம்ம எல்லாம் சேர்ந்து.
அந்த மாதிரி
என்னண்டு?
என்ன அந்த மாதிரி
ம் அம்மா அப்போ என்ன சொல்ல வரான்னா கொலஸ்ட்ரால் வர்றாக்கு விஷயம் அப்படி செய்யுதான் பார்த்தீங்களா கதையை?
அம்மா அவ்வளோ சொல்லுவா, எல்லாத்தையும் தாங்கி கொண்டு நான் வாழ்றேன்.
அவ ஒன்றும் சொல்லவே இல்லை. சரி வதங்கட்டுமே. என்ன செய்ய போறீங்க?
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இதுல வச்சிருக்கிறேனே தூள், மசாலா தூள், மற்ற மல்லித்தூள், சீரகத்தூள், மிளகுத்தூள், எல்லா தூளும் சொல்ல எல்லாத்தையும் போடுவோம்.
ஓ ஓ ஓ ஓ எல்லாத்தையும் போட்டாச்சா?
எல்லாத்தையும் போட்டு ஒரு திரட்டு.
ம் அம்மாண்ட பயப்படுற பாட்டை பாருங்க, வந்து கறியை பார்த்தோன்னுங்க.
இது அம்மாவுக்கு நான் கொடுக்க மாட்டேன்.
ஐயோ
நல்ல கடவுளான தடுத்து போட்டு எனக்கு தர மாட்டேனா?
இனி இனி குறையங்காடு பறிக்க வேண்டாம்.
நல்ல கதை அம்மம்மா.
இந்த இதையும் போடுவோம்.
அங்கிட்ட அம்மாவுக்கு போய் அடுப்புனாச்சி என்ன எங்க அம்மம்மா பேர்
எல்லாம் லைட்டா மேலால போடுறது.
இனி சூடுவான்.
அடுப்புனாச்சியார் ஃபுல்லு அடுத்தாச்சு பிறகு
அது பரவாயில்லை.
இனி எரிஞ்சல
இதையும் போட்டு எல்லாம் போட்டுட்டேன்.
தூள் ஒன்றும் போடுறே இல்லையே.
எல்லாம் போட்டாச்சு. நீ எங்கே பார்த்துக்கொண்டு
அம்மா பெரிய பஞ்சு துண்டு மயக்கிடக்கு இல்லாம இதோ வேலை அப்படி இந்த மாவு கோப்பைக்கு போடுங்க.
கட்டி கட்டா என்ன இது முட்டையை பிடிச்சோண்டு போகணும்.
எடுக்க போறியாண்ணே?
அது முட்டையை கட்டுன அம்மாவுக்கு
வெங்காயம்
இந்த முட்டையை அடிச்சு ஆக விடு.
இன்னைக்கு மட்டும் போயிட்டு 6 முட்டை செலவாயிடுச்சு.
வெங்காயம் மட்டும் வா.
சொல்லுங்க அப்படி உப்பு எடுத்துட்டு வாண்டு.
எல்லாம் கிடக்குது.
சரி, அம்மம்மா மெயினாக ஒரு முட்டை பொரிக்க போகிறோம் இதுலையே.
ஆ சரி, தொடங்கியாச்சு.
சரியாம்மா, அப்படி நான் கோப்பையை போட்டு சும்மா சாப்பிட்டு பார்ப்போம்மா.
இப்ப பாத்தீங்கன்னா முட்டை மஞ்சூரியம் ரெடி.
முட்டை மஞ்சூரியம் ரெடி. ஓகே, நாங்கள்
இது இப்ப நாங்கள் கறி மாதிரி இங்கே வைக்கலாம். ஆனா எங்களுக்கு வேண்டாம் கறி கிடக்கிறவுக்கு.
ஆ களிமா வச்சு நல்லா ஆக்க முடியுமா?
நல்லா இது நல்லா தான் கிடக்கும்.
சரி ஓகே, நாங்கள் இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் என்னம்மா.
சின்ன நீ.
அம்மா அப்படியே வந்துட்டு சட்டிலேருந்து மாத்துறாவன் வந்து எனக்காக இப்படிலாம் சமைக்கிறா பாருங்க அம்மா. நீங்களும் உங்கள் அம்மா கிட்ட கேட்டு சமைச்சு சாப்பிடுங்க நல்ல மாதிரி. உடம்பெல்லாம் வைக்குமே, சிக்ஸ் பேக் எல்லாம் பெறும். ஆமாம்மா, இது சாப்பிட சிக்ஸ் பேக் எல்லாம் பெறும்.
அம்மா பார்த்தோன்னு இருக்கா இந்த சட்டியை தருவாள் வடிவாண்டு நான் வடிவா வலிச்சு போட்டு.
ஓ வை பொறிக்கத்த.
சரி, நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். நாங்கள் வந்துட்டு இந்த முட்டை மஞ்சூரியத்தை வந்து சாப்பிட்டு பார்க்குறோம். அதுக்கு முன்னமே வந்துட்டு அம்மா இந்த கறி தரமாட்டான்னு சொன்னா அம்மா பிடிக்க ஒரு கோவம் வந்து தெரியும். எந்தடா கோவம்?
என்ன அப்படி சொல்றேன்?
இந்தலா கோவமே, இந்தலா கோவம் வந்து.
ஓ
அப்போ அம்மா வந்துட்டு உடனே வந்துட்டு சுட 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 கோழி முட்டை இப்பதான் அதான் சுட சுட
அம்மா தானே இரவுக்கு பொரிக்கிறா. அது உடாச்சி போடுது கோழி.
நான் தான் உடைக்கிறேன்.
விட்ட முட்டையே பக்கம் எடுத்து வச்சிருக்கான் பொறிக்கிறாங்க.
நான் பொறிச்சு சாப்பிடுவேன் வந்து
என்னடா சுட சுட வந்துட்டு கோழி விட்டதுங்கிற கோழி அதுக்கிடையில முட்டை எடுத்து வச்சுக்கா பொறிக்கிறாக்காண்டி.
சரி சாப்பிட்டு பாருங்க.
சரி, கணக்க கதை நான் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
அப்படி கத்தியில குத்தி போட்டு இங்கே கிட்ட கொண்டு வந்து பாருங்க. அப்படியேக்கா இங்கே பாருங்க, இங்கே மணியா கிடக்கு, இங்கே பாருங்க. ம்
ஒன்று
குடி இருந்த பக்கத்து
ஓ போலோண்ணா
அப்படி நல்லா கிடக்குதா?
தரமா கிடக்கு. இங்கே அம்மா பாருங்க.
அவ அப்படிதான் விளையாடுவான்.
அம்மா ஆக்காட்டுங்கோ
ஆ
கொச்சிக்காண்டு.
இப்போ போடு மிளகாய் அந்த
ஏன் இங்கே அடுத்தது டேஸ்ட்
பொரிக்க.
வேண்டாம்
கராய் டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா. இங்கே மணியா கிடக்கு, வேற லெவலோட கொஞ்சம்.
இல்லை தூள்
இந்த அம்மாட கூட
ம் இந்தாங்க தூளுப்பு. இந்த அம்மா சமையலை பாரு.
அது வெங்காயம் காணாது. இந்த பொடி
இங்கே பாருங்க.
வெங்காயம் எடுத்து கொண்டு வா. அந்த
ஆ
ஆ
உண்மையில புட்டுக்கு தெரியும். எனக்கும் கோப்பை அடிச்சு போட இது புட்டுக்கு தான்.
பாத்தீங்க கோபம் தேவனத்து ஒன்று ஒன்று காணும். ம் இங்கே காணுமே.
மூடி வைங்க, பேக் பண்ணுங்க.
உண்மைக்குமே மணியா கிடக்கு.
பேக் பண்ணுவோம்.
இங்கே பாருங்க வேற லெவலில் அப்படி எடுத்து போட்டு
அண்ணா மணியா கிடக்கண்டா கொஞ்சம் வெள்ளை வேணுமே என்ன?
வெங்காயமே தான் இந்த வந்து அன்னைக்கு.
உண்மைக்கு இப்படிலாம் செஞ்சு சாப்பிடுங்க. உண்மையாக சிக்ஸ் பேக் எல்லாம் பாருங்க. எனக்கு இப்போ 2 பேக் வந்துட்டு எனக்கு சிக்ஸ் பேக் எல்லாம் வரணும். கண்டிப்பாக சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். நாங்களும் வந்து வீடியோ முடிச்சுக்கொள்ளும். என்னம்மா அம்மா அம்மா பார்த்து
ஓம் அது
காலையில.
வயசு நேரங்கள் மாற மாற பார்த்தீங்க உங்க அம்மா சொல்லி போய் பார்க்காண்டு.
என்னண்டாலும் சொல்லடா. அது அது சரி, நீ அம்மம்மாண்டு சொல்லு, அம்மாண்டு சொல்லு.
சரி ஓகே, நாங்களுமே வீடியோ முடிச்சுக்கொள்ளும். உங்களை மறக்காம வந்து எங்கள் சேனல் ஃபஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதில் பெல் பண்ண சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். நாளைக்கு வந்துட்டு அம்மா முட்டை அப்படின்னு சொல்லி சாப்பிட்டு பாரு சொல்கிறேன். என்ன ஓகே, இதை நான் முடிச்சுக்கொள்வோம். பாய்.